வேறு எந்த ஹீரோட ரசிகர்களுக்கும் இவ்வளவு பொறுமை இருக்குமான்னு தெரியாது. ஆனால் suriya ரசிகர்கள் பொறுமையின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா suriya மேலே அன்பும் பாசமும் மரியாதையும் கொண்டிருக்காங்க. ஏன்னா அவருடைய படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகுது. எதற்கும் துணிந்தவன் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த சம்மருக்கு முன்னாடி பிப்ரவரி மார்ச்சில் தான் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட மார்ச் பத்தாம் தேதி. அதுக்கப்புறம் suriya நடித்த எந்த ஒரு படமும் தியேட்டர் ரிலீஸ் ஆகலை. அதே வருஷம் ஜூன் மூணாம் தேதி நம்ம கமலோட விக்ரம் டூ ரிலீஸ் ஆச்சு. அதில் மட்டும் ரோலக்ஸாக கேமியோ பண்ணி வேறு லெவலில் வந்து மிரட்டியிருந்தார். ஆனால் அவர் முழுமையான ஹீரோவாக நடித்த எந்த படமும் இந்த ரெண்டரை வருஷம் வரல. அந்த ரெண்டரை வருஷ காலமும் அவர் வந்து வெயிட் பண்ணது Kanguva Kanguva கங்குவாக தான். ஸோ அந்த படத்துக்காக தான் ரெண்டரை வருஷத்தை கொடுத்தாரு. நடுவில் vanangaanலாம் கொடுத்தாரு, அது வீணாக பண்ணிட்டார் நம்ம bala. பட் இருந்தாலும் கூட இப்போது Kanguva படம் ரிலீஸ் ஆகுது. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் suriya forty four படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரசிகர்கள் ரொம்பவே மண்டை காஞ்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தொடர்ந்து வேக வேகமாக படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இறங்கிட்டாராம் suriya அவர்கள். இப்போ Kanguva நவம்பர் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகுது. பொங்கலுக்கு Suriya forty four Karthik Subbaraj படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதை விட ஒரு இன்ப அதிர்ச்சி ரசிகர்களுக்கு என்ன அப்படின்னா, அதாவது vetrimaaran இயக்கத்தில் vaadivasal படத்தை நடிக்க போகிறாரு. ஆனால் vaadivasal உக்கு முன்னாடியே ஒரு படம் நடிக்க போகிறாரு. இந்த படத்தை வந்து ஷார்ட் டைமில் முடித்து உடனே ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்காராம் நம்ம suriya அவர்கள். ஏன்னா ஏற்கனவே ரெண்டரை வருஷம் Kanguva லேட்டு. ஸோ இப்போ என்ன தான் கார்த்திக் சுப்புராஜ் படத்தை நடித்தாலும் கூட அது பத்தாது. உடனே உடனே அடிக்கடி படம் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணிக்காருன்னா ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக ஒரு படத்தை வந்து கமிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி suriya forty five அப்படின்னு டைட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் டேஸே வெறும் நாற்பத்தி அஞ்சு நாட்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது சம்மர்லேயே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ suriya forty four பொங்கலுக்கு அப்படின்னா suriya forty five அப்படிங்கிற அந்த படம் ஜனவரி மாதமே தொடங்கப்பட்டு ஒரே அட்டம்ப்ட்டு ஒரே ஷெட்யூலில் நாற்பத்தி அஞ்சு நாட்களை முடிச்சுட்டு உடனே சம்மருக்கு ஏப்ரல் ஃபோர்டீன் அல்லது மே மாதம் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு படம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. எப்படி வெறுமனே இந்த அறிவிப்பை சொல்கிறார் அப்படின்னா அவர் இயக்குனரையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அது எந்த இயக்குனர் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சோர்ஸில் வந்து நம்ம வேட்டையன் jaibhim படங்களின் இயக்குனர் தாசே ஞானவேல் suriya வச்சு ஏற்கனவே ஜெய்பீமில் கலக்கினவர், அவர் டைரக்ஷனில் தான் suriya நடிக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. அநேகமாக அது jaibhim டூவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன ரூமர் போகுதுன்னா, புஷ்கர் காயத்ரி சொன்ன கதை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ஸோ அந்த படம் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சில பல இந்தி இயக்குநர்கள் அப்போல்லாம் பேச்சு வருது. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் தாசே ஞானவேல் இயக்கத்தை தான் அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன தான் தாசே ஞானவேல் பார்த்தீங்கன்னா தோசா கிங் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தை நம்ம சரவணபவன் அண்ணாச்சியோட வாழ்க்கை வரலாறு எடுக்கலாம் அப்படின்னாலும் கூட அதற்கு முன்னாடி இந்த படத்தை முடிச்சிருவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம். suriya விரைவில் ஒரு படம் தரப்போகிறாரு. அதுவும் பாருங்கள், நவம்பர் ஃபோர்டீன் Kanguva, பொங்கலுக்கு வந்து suriya ஃபார்ட்டி ஃபோர், அடுத்த சம்மருக்கே suriya ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற படம். கிட்டத்தட்ட ஆறு மாத கேப்பில் ஏழு மாத கேப்பில் மூன்று படங்களை ரிலீஸ் பண்ணுறாரு. இனி சூர்யாவோட வேகம் அயன் காலத்தில் எப்படி துருதுருன்னு பரபரப்பாக விஜய் அஜித் ரெண்டு பேரையும் ஓரம் கட்டிட்டு எங்கேயோ போனார் பார்த்தீங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு உச்சம் தொடரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சூர்யாவோட அசுர வளர்ச்சி எப்படியெல்லாம் மற்ற ஹீரோக்களுக்கு கிலியை ஏற்படுத்த போகுது அப்படின்னு.